துறையினுடைய அமைச்சரை சந்தித்து அதில் எப்படியெல்லாம் விடை கொடுக்க வேண்டுமோ அதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உதவிடும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு ஜிஎஸ்டி பிரச்சனையை மரியாதைக்குரிய ஓட்டல் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சொன்னார்கள். ஓட்டல் சங்கம் போராடுகிறதோ இல்லையோ, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஹோட்டல் வாடகை கட்டிடத்திற்கு நாம் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி கட்டுகிறோம். ஆனால் ஹோட்டலுக்கு இன்புட் எடுக்க முடியாது. இதை கட்டாயமாக திருத்தம் செய்யப்பட வேண்டும், இதை கட்டாயமாக விடுவிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அதிகபட்சமாக ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட வேண்டும் என்பதை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்த பொழுது இதை கோரிக்கையாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதே போன்று இணக்க வரிக்கு ஒன்றரை கோடி வணிகம் செய்கின்ற வியாபாரிகளுக்கு பதினெட்டு சதவீதம் வரி என்றவுடன் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மாவட்டம் தோறும் ஆயிரக்கணக்கான வணிகர்களை திரட்டிக் கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்திய பிறகு மத்திய நிதியமைச்சரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒரு தகவல் வருகிறது. நாங்கள் அதை நிறுத்துகிறோம் என்று சொல்லி இப்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நாம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் வருகின்ற நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டில் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்பதையும், அதே போன்று வர்த்தகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய பி எஸ் கோயல் அவர்களையும் சந்திக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இன்று மாநில பொதுச் செயலாளர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட தலைமை நிர்வாகிகள் டெல்லியிலே அவர்களை சந்தித்து உரையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மே ஐந்து மாநில மாநாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் அன்று ஒரு நாள் கடைகளுக்கு விடுமுறை விட்டு அந்த மாநாட்டிலே நாம் அனைவரும் பங்கேற்போமேயானால் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆகவே இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகிற மாநாடு சட்டமன்றத்திலே யார் வெற்றி பெற வேண்டுமோ, யாரை அமர வைக்க வேண்டுமோ அந்த நிர்ணயித்த சக்தி நம்முடைய அத்தனை எத்தனை கோரிக்கைகள் கொடுத்தாலும் அதை கட்டாயமாக நிறைவே. சக்திவேலை பொறுத்தவரையில் நாங்கள் உங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை, பரிச்சித்தமானவர். அவர் மாநில துணைத் தலைவராக செயல்பட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் என்று நிர்ணயம் செய்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் என்ற முறையை அமுல்படுத்திய பிறகு சிறு வியாபாரிகள் மூவாயிரத்தி ஐநூறு என்று சொன்னால் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டப்பட வேண்டும். இதை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். வணிகர்களை பொறுத்தவரையிலே அரசு கசக்கி பிழிந்துவிடக் கூடாது, வியாபாரிகளை வாழ விட்டுதான் நீங்கள் வரியை வசூலிக்கப்பட வேண்டும். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழிலே ஜிஎஸ்டி அமுல்படுத்திய பொழுது ஒரு லட்சம் கோடி வசூலானால் பல வரிகளை நிறுத்துவோம் என்று உறுதியளித்தார்கள். இன்று நான்கு கட்ட வரிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறை பிரதமர் அவர்களை நாங்கள் சந்தித்த பொழுது இதை நாங்கள் கோடிட்டோம். ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே சட்டம் என்ற முழக்கத்தோடு ஒரே வரியாக எங்களுக்கு ஆக்கி தரப்பட வேண்டும் என்று சொன்னோம்.
ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு என்ற முறையை மாற்றி ஒரே வரியாக செயல்படுத்தி தாருங்கள். அனைத்து பொருள்களுக்கும் வரியை போடுங்கள். ஆனால் சட்டத்தை எளிமையாக்குங்கள். அரசு துறை அதிகாரிகளை, வியாபாரிகளை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்று சொன்னாலும் கூட கசக்கி பிழிந்து விடுகிறார்கள், லஞ்சமும் வாங்கப்படுகிறது என்பதை மிக தெளிவாக பிரதமரிடத்திலே எடுத்துரைத்திருக்கிறோம். அதிவிரைவில் உங்களை அழைத்து ஆலோசனை பெறுவோம் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நமக்கு நன்கு பரிச்சித்தமானவர்கள். ஆகவே நாம் சொன்ன கருத்துக்களை ஏற்று பிரதமரிடத்திலே அவரும் முறையிட்டு இருக்கிறார்கள். அதி விரைவில் ஜிஎஸ்டியிலே பல்வேறு மாற்றங்கள் வரும் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தெரிவித்துக் கொள்கிறது. இப்பொழுது இருக்கின்ற பேரமைப்பை பொறுத்தவரையிலே யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்வார்கள். ஆகவே யானை பின்னால் வந்து கொண்டிருக்கிறது, அடித்திருக்கிறோம். இதற்காக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பொள்ளாச்சி மாவட்டம் உருவாக்கிட வேண்டும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே வலியுறுத்தி இருக்கிறோம் என்பதை இந்த மேடையின் மூலமாக நான் தெரிவித்துக் கொண்டு அது விரைவில் அந்த சிறப்பு நடைபெற இருக்கிறது.